செயலாளர் திரு we Balaji அவர்களையும் அன்புடன் மேடை அழைக்கின்றோம். தயவுகூர்ந்து ஆங்காங்கே இருப்பவர்கள் அமரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். பொள்ளாச்சி தொழில் வர்த்தக சபையின் துணைத் தலைவர் என்ஜினியர் ஏ முத்துசாமி அவர்களை அன்புடன் மேடை அழைக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்களை பொள்ளாச்சி தொழில் வர்த்தக சபையின் பொள்ளாச்சி திருவிழா குழு தலைவர் திரு MKG Anandakumar அவர்கள் மேடைக்கு அழைத்து வருவதை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பொள்ளாச்சி தொழில் வர்த்தக சபையின் சேம்பர் தினம், சேம்பர் டே மற்றும் பொள்ளாச்சி திருவிழா துவக்க விழா இப்பொழுது இனிதே துவங்க உள்ளது. நிகழ்ச்சியின் முதலாவதாக இறைவணக்கம் சுமித்ரா தேவி மற்றும் ஆண்டனி.
கணநாதனே சத்குருநாதனே, கணநாதனே சத்குருநாதனே, கருணை செய்வானே கந்த சோதரனே, கணநாதனே சத்குருநாதனே. உன் பதமலர் பணிந்தேன் அனுதினமே, உன் பதமலர் பணிந்தேன் அனுதினமே, என் பாவவினை அழிக்கும் பரமனின் மைந்தா. பாலும் தெளி தேனும் படைத்து மகிழ்ந்தேன், பாலும் தெளி தேனும் படைத்து மகிழ்ந்தேன், உன் புகழ் மாலை பாட அனுகிரகம் செய்வாய் கணநாதனே சத்குருநாதனே கணநாதனே சத்குருநாதனே.
தமிழ்தாய் வாழ்த்து.
கடலுடுத்த நிலமடைந்து கிளந்தொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமே. திக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிரிவுகளும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
நன்றி. இந்த இனிய நிகழ்ச்சியின் முதலாவதாக தொழில் வர்த்தக சபையின் தலைவர் திரு எஸ் வெங்கடேஷ் அவர்கள் வரவேற்புரை நல்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
மாதா பிதா குருதெய்வம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எனது வழிகாட்டியும் முன்னாள் வர்த்தக சபையின் தலைவருமான மறைந்த திரு ஜி.டி. கோபாலகிருஷ்ணன் அவர்களை வணங்கி உங்கள் அனைவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்வு பொள்ளாச்சி தொழில் வர்த்தக சபையின் வரலாற்றில் நடைபெறும் ஒரு முப்பெரும் விழாவாகும். Pollachi chamber day, chamber awards day, Pollachi திருவிழாவின் இனிய துவக்க விழா என்ற முப்பெரும் விழாவினை தலைமையேற்று சிறப்பு செய்து கொண்டிருக்கும் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை அமைச்சர் அன்பிற்கினிய மாண்புமிகு திரு we. Senthil Balaji அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
சிறப்பு விருந்தினராக வந்து இவ்விழாவை பெருமையுரை செய்து கொண்டிருக்கும் இந்தியாவின் தலை சிறந்த விஐடி பல்கலைக்கழகத்தின் வேந்தர் டாக்டர் ஜி விஸ்வநாதன் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொள்ளாச்சி திருவிழா என்ற கருவிற்கு முழு முதலாக இருந்து இன்று வரை உதவி வரும் மதிப்பிற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு திரு ஈஸ்வரசாமி ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இன்றைய அனைத்து நிகழ்ச்சிகளும் இந்த பொள்ளாச்சி திருவிழா நிகழ்ச்சிகள் அனைத்தும் சிறப்புற நடைபெற மனமுவந்து உறுதுணையாக இருந்து இன்று தலைமையுரை அளித்து வந்துள்ள நமது மாவட்ட ஆட்சியர் திரு காந்திகுமார் பாடி IAS அவர்களை வருக வருக என்று மனமாற வரவேற்கிறேன். Sir, a small note. You proved that the government is a single window, they following single window system. You just gave all the permission on a single window system. Thank you very much, sir. Pollachi வர்த்தக சபையின் இந்த நிகழ்ச்சிகளை செவ்வனே நடைபெற தங்களது ஆதரவையும் ஆலோசனைகளையும் வழங்கி சிறப்பு செய்து வரும் பொள்ளாச்சி சார் ஆட்சியாளர் செல்வி ஏ கேத்ரின் சரண்யா IAS அவர்களையும், பொள்ளாச்சி நகராட்சி தலைவர் முனைவர் சியாமலா நவநீதகிருஷ்ணன் அவர்களையும், பொள்ளாச்சி நகரின் அடிஷனல் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் செல்வி சிருஷ்டி சிங் IPS அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்வுகள் அனைத்தையும் தோளோடு தோள் நின்று சிறப்பு அமைத்து வரும் வர்த்தக சபையின் செயலர் திரு சபை எஸ் கண்ணன் அவர்களே, பொருளாளர் திரு எஸ் சந்திரன் அவர்களே, உபதலைவர்கள் முத்துசாமி அவர்களே, துணை செயலர் நாகமாணிக்கம் அவர்களே, திரு பாலாஜி அவர்களே, திரு NKG Anand அவர்களே, பொள்ளாச்சி திருவிழா சேர்மன் NKG Balaji Anand அவர்களே, உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைத்து செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் சார்பு சங்கங்களின் பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள், வர்த்தக சபையின் ஏனைய உறுப்பினர்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். சகோதரர் திரு நவநீத கிருஷ்ணன் அவர்கள், நகரமன்ற அனைத்து உறுப்பினர்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பொள்ளாச்சி திருவிழாவில் அனைத்து நிகழ்வுகளையும் இணைந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கும் பல்வேறு தன்னார்வ நிறுவனங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களின் உறுப்பினர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பொள்ளாச்சி நகருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பணியாற்றி இன்று பாராட்டு பெறும் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இந்த நிகழ்வுகள் அனைத்திற்கும் தாமாக முன்வந்து சிறப்பு செய்துள்ள அனைத்து நிறுவனத்தினரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். எங்கள் அழைப்பை ஏற்று இங்கு வந்து எங்களை சிறப்பு செய்ததற்கும் டாக்டர் மகேந்திரன் அவர்களையும் சட்ட ஆலோசகர் அதிபதி அவர்களையும் மற்றும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நமது பொள்ளாச்சி நகரின் பாரம்பரியமும் கலாச்சாரமும் ஒளிரும் இந்த திருவிழா முதன்முறையாக பொள்ளாச்சியில் நடைபெறுகின்றது. இந்த திருவிழா ஒவ்வொருவரின் மனங்களிலும் சந்தோஷத்தை விதைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வாக அமைந்திருக்கின்றது. இந்த திருவிழா நம்மை ஒற்றுமையாக இணைக்கும் ஒரு தளமாகவும் நமது மரபு, கலாச்சாரம் மற்றும் மக்களின் பாரம்பரிய அடையாளங்களை வெளிப்படுத்தும் ஒரு அற்புத வாய்ப்பாக அமைந்துள்ளது. இவ்விழாவின் இறுதி வரை உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பையும் உற்சாகமும் இதே விதமாக தொடரும் என்று நம்புகிறேன். இப்பொள்ளாச்சி திருவிழா நமது நகரின் பெருமையை உலகெங்கும் எடுத்துச் சென்று நமது நகர் ஒரு முக்கியமான சுற்றுலா நகரமாக மாற்றம் பெற காரணமாக இருக்கும் என்பதில் சிறிது ஐயமும் இல்லை. மற்றும் மாவட்ட தலைவர் திரு தளபதி முருகேசன் அவர்களை தனிப்படியாக வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் சென்று அணுகியவுடன் மிகவும் மகிழ்ச்சியுடன் திருவிழாவினை துவக்கி வைத்து அனைத்து நிகழ்வுகளுக்கும் மாண்புமிகு திரு ஆர். சக்கரபாணி ஐயா, மாண்புமிகு திரு சு. முத்துசாமி ஐயா, மாண்புமிகு திருமதி எம். கயல்விழி, மாண்புமிகு TRP ராஜா அவர்கள், மாண்புமிகு திரு ராஜேந்திரன் அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள், மாண்புமிகு திரு மு. கே. சாமிநாதன் அவர்கள் அனைவரையும் அன்பு கட்டளையிட்டு இங்கே எல்லா நிகழ்வுகளையும் கலந்து கொள்ள அழைத்தமைக்கு உங்களுக்கு மிக்க மிக்க நன்றிகளை உரித்தாக்குகிறேன். முத்தாய்ப்பாக பொள்ளாச்சி திருவிழாவினை மிகவும் சிறப்புற வடிவமைத்து சீரிய முறையில் நடத்தி கொண்டு வரும் திரு NKG Anand, துணை செயலர் மற்றும் திருவிழா கமிட்டி சேர்மனை தனியாக பாராட்டி மகிழ்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்நிகழ்ச்சி இங்கே நடைபெற இங்கு வந்துள்ள அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று அனைவரும் இந்நிகழ்வுகள் அனைத்திலும் 29ஆம் தேதி வரை நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளையும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு மீண்டும் அனைவரையும் ஒரு முறை வரவேற்று அமைகிறேன். வணக்கம்.
நன்றி தலைவர் அவர்களே. அடுத்தபடியாக இந்த பொள்ளாச்சி நகரின் வரலாற்று சிறப்புமிக்க திருவிழாவான பொள்ளாச்சி விழாவின் குழு தலைவர் திரு MKG Anandakumar அவர்கள் இத்திருவிழா பற்றி விளக்கவுரை அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மாண்புமிகு அமைச்சர் பெருமைக்குரிய திரு we. Senthil Balaji அவருடைய அவையை வணங்கி, முதலாவதாக இந்த பொள்ளாச்சி தொழில் வர்த்தக சபை முதல் முறையாக நடத்தக்கூடிய இந்த பொள்ளாச்சி திருவிழாவினுடைய தீம் சாங், அது அமைச்சரோட முன்னிலையிலே இன்னைக்கு அதை வந்து ரிலீஸ் பண்றதுல மிகவும் பெருமை அடைகின்றோம். ஸோ முதலாவதாக பொள்ளாச்சி திருவிழாவுடைய தீம் சாங்.
பொள்ளாச்சி பொள்ளாச்சி உயிரான பொள்ளாச்சி பொன்னிலையும் பசுமையில் அடையாளம் பொன்னிலையும் பசுமையில் அடையாளம் பொன்னிலையும் பசுமையில். பொள்ளாச்சி பேரு சொன்ன வேக்காடு சரல் வரும், ஜிலுன்னு பேரு சொன்ன பொள்ளாச்சி பேரு வரும். மலைக்கண்ணன் மாட்டுக்கார சிவாஜி அள்ளி வந்தவரும் நம்மூரும் பெருமையெல்லாம் கூட பார்த்து சொல்லும் பாரு. பொள்ளாச்சி இளநீர் கெட்டாக கூடி போகாது, தண்ணின அறியாது உப்போக.
பொள்ளாச்சி சாலையில ரெண்டு பக்கம் மரத்தோப்பு, அழகான சோலையுண்டு, ஊருக்கெல்லாம் பாதையுண்டு. மாட்டு வண்டி வந்து எங்க ஊரே பார்த்து வச்சோம். பொள்ளாச்சி சந்தையில ஊரெல்லாம் கலகட்டும்.
பொள்ளாச்சி தொழில் வர்த்தக சபை பொள்ளாச்சி திருவிழா என்கின்ற ஒரு நிகழ்வை முதல் முறையாக நடத்தலாம் என்று முடிவு செய்த பொழுது நாங்கள் முதல் முதலாக அணுகியது நம்முடைய மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களை தான். அதற்கு முழுமையான சப்போர்ட், பெரிய கைதட்டல், because it's not one man show, because அண்ணனோட சப்போர்ட் அப்படிங்கிறது டே ஒன்லேருந்து நல்லா பண்ணுங்க, சிறப்பாக பண்ணுங்க, என்ன வேணுமோ சொல்லுங்க, பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம், வாழ்த்துக்கள். ஸோ திரு செந்தில் பாலாஜி அவர்களே, இந்த விழாவிற்கு தலைமை ஏற்க வருகை புரிந்து மாவட்டத்துடைய முழுமையான சப்போர்ட்டை கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் ஸ்ரீ கார்த்திக்குமார் பாண்டி IAS அவர்களே, நாங்கள் பொள்ளாச்சி திருவிழா என்று சொன்ன உடனேயே இந்த விழாவிற்கு நீங்கள் வந்திருந்து இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டிருந்தோம். அந்த அடிப்படையில் நம்மோடு கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு நம்மை எல்லாம் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய வெள்ளூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியுடைய வேந்தர் மதிப்பிற்குரிய திரு விஸ்வநாதன் அவர்களே, எங்களுடைய மதிப்பிற்குரிய இனிய நண்பர், 20 ஆண்டு கால நண்பர் மற்றும் பொள்ளாச்சி பகுதியினுடைய இன்னைக்கு அத்தனை நல்லதொரு விஷயங்களுக்கும் எடுத்துக்காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஈஸ்வரசாமி அவர்களே, நகரமன்ற தலைவி அக்கா ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் அவர்களே, கேத்ரின் சரண்யா மேடம் IAS அவர்களே, ASP செல்வி சுசிசி IPS அவர்களே மற்றும் பொள்ளாச்சி தொழில் வர்த்தக சபை தலைவர் வெங்கடேஷ் அவர்களே, செயலாளர் சபரீஸ் கண்ணன் அவர்களே, பொருளாளர் சந்திரன் அவர்களே, துணைத் தலைவர்கள் இன்ஜினியர் முன்சாமி அவர்களே, துணை செயலாளர்கள் திரு பாலாஜி அவர்களே, திரு நாகமாணிக்கம் அவர்களே மற்றும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை புரிந்துள்ள மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களே, டாக்டர் மகேந்திரன் அவர்களே, மற்றும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினர்களே, சார்பு சங்கங்களுடைய தலைவர் செயலாளர் பொருளாளர்களே, நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே மற்றும் பொள்ளாச்சி பகுதியுடைய உறுப்பினர்களே, இந்த விழாவிற்கு பேருதவியாக இருக்கக்கூடிய நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன் அவர்களே மற்றும் இந்த பொள்ளாச்சி திருவிழா என்கின்ற ஒரு நிகழ்வை மிக சிறப்பாக நடத்துவதற்கு என்னை அந்த ஆர்கனைசிங் கமிட்டி சேர்மனாக போட்டிருந்தாலும் கூட என்னோடு இணைந்து கிட்டத்தட்ட 30 உறுப்பினர்கள் இந்த விழாவிற்காகவும் பொள்ளாச்சி விழாவிற்காகவும் தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருந்தார்கள். 2 மாதம் அவர்கள் அனைவருக்கும் நேற்று அன்போடு வருக வருக என்று வரவேற்று நான் பெருமிதம் கொள்கின்றேன். அதே மாதிரி ஒவ்வொரு நிகழ்வையும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு சங்கங்கள், ஒவ்வொரு அசோசியேஷன்ஸ் அவங்க எடுத்து நாங்க பண்ணித்தரோம்னு சொன்ன அசோசியேட் பார்ட்னர்ஸ், அதுபோக இன்னைக்கு பொள்ளாச்சி சேம்பருடைய அதனுடைய விருதுகளை வாங்க வரக்கூடிய விருதாளர்களே, உங்கள் அனைவருக்கும் பொள்ளாச்சி தொழில் வர்த்தக சபை சார்பாகவும் பொள்ளாச்சி திருவிழா ஆர்கனைசிங் கமிட்டியின் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்பதிலே நான் பெருமிதம் கொள்கின்றேன். பொள்ளாச்சி திருவிழா என்பது வெறும் விழா மட்டுமல்ல, இது ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்வு. பொள்ளாச்சி என்பது எல்லோருக்குமே தெரியும், மிகவும் பாரம்பரியமான, மிகவும் நமக்கென்று ஒரு தனி பண்பாடோடு இருக்கக்கூடிய ஒரு நகரம், இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு நகரம். அப்படிப்பட்ட நகரத்துடைய பாரம்பரியத்தையும் நகரத்துடைய பண்பாட்டையும் நகரத்துடைய அழகையும் நகரத்துடைய வணிகத்தையும் நகரத்துடைய சுற்றுலா பொள்ளாச்சி தொழில் வர்த்தக சபை முதல் முறையாக பொள்ளாச்சி திருவிழா என்கின்ற ஒரு நிகழ்வை நடத்த இருக்கின்றோம். அப்படிப்பட்ட நிகழ்விலே அடுத்து 21ஆம் தேதி இன்று முதல் 29ஆம் தேதி இரவு வரை கிட்டத்தட்ட 55 நிகழ்ச்சிகள். அத்தனை நிகழ்ச்சிகளுமே இங்கே பொள்ளாச்சியுடைய பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் நம்முடைய செயல்பாட்டையும் சொல்லுகின்ற ஒரு விழாவாகத்தான் இது இருக்கப் போகின்றது. இந்த விழா என்பது நாம் பொள்ளாச்சி பகுதியினுடைய பெருமைக்காக நடத்தக்கூடிய விழா. இந்த பொள்ளாச்சி விழா என்பது பொள்ளாச்சியுடைய பாரம்பரியத்தை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்லும் விழா. இந்த பொள்ளாச்சி விழா என்பது நாம் ஒவ்வொருவரும் உணர்வுபூர்வமாக நான் பொள்ளாச்சிக்காரன், நான் பொள்ளாச்சி பகுதியை சார்ந்தவன், என் பொள்ளாச்சி என் பெருமை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த விழாவை வடிவமைத்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த இனிய விழாவிலே இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த விழாவை துவக்கி வைக்க வருகை புரிந்து நம்மை எல்லாம் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களை இந்த நேரத்தில் நம்முடைய இருகரம் கூப்பி நாம் வருக வருக என்று வரவேற்பதிலே நான் பெருமிதம் கொள்கின்றேன். சென்னையில கிட்டத்தட்ட அவர் சொன்னதெல்லாம் ஒரே விஷயம்தான், பொள்ளாச்சி என்பது நம்ம எல்லோருக்கும் ஒரு பிடித்தமான பகுதி, சிறப்பாக விழா நடத்துங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய தலைவர்கள் சொன்னது போல இந்த 9 நாள் விழா என்பது அண்ணன்கிட்ட போய் கொடுத்தோம். இந்த 9 நாள் விழாவில் ஒவ்வொரு நாள் விழாவிற்கும் ஒரு ஒரு அமைச்சரை அழைத்து இந்த விழாவை சிறப்பு செய்து விடுவோம் என்று சொல்லி பொள்ளாச்சிக்கு மேலும் அதை மெருகேற்றி பெருமையை சேர்த்து கொடுத்த ஒருவர் என்றால் நம்முடைய மாண்புமிகு அமைச்சராக மட்டும்தான் இருக்க முடியும். அதற்கெல்லாம் அவருடைய எண்ணத்தின் அடிப்படையில், அவர் எண்ணத்தின் ஓட்டத்தின் அடிப்படையிலே இந்த விழா அடுத்த 9 நாட்களும் இந்த பொள்ளாச்சி பகுதி மட்டுமல்ல, இந்த உலகமே வியக்கும் வண்ணம் இந்த பொள்ளாச்சி திருவிழா கண்டிப்பாக நடைபெற்று காட்டி கொண்டு என்பதை உங்களிடமிருந்து உறுதியோடு சொல்லிக் கொள்வதிலே நான் பெருமிதம் கொள்கின்றேன். அதே போல இந்த பொள்ளாச்சி விழா என்பது வெறும் ஒரு நிகழ்வு மட்டுமல்ல. நாளை முதல் தொடங்கி காலை 6 மணிக்கு ரேக்லா பந்தயத்தோடு தொடங்கி தினமும் 4-5 நிகழ்ச்சிகள், ரேக்லா பந்தயம், குதிரை பந்தயம், பெண்களுக்கான நிகழ்ச்சிகள், குழந்தைகளுக்கான நிகழ்ச்சிகள், திருநங்கைகளுக்கான நிகழ்ச்சிகள், ஸ்பெஷல் சில்ட்ரன் நிகழ்ச்சிகள், ஹெலிகாப்டர் ரைட், இது போன்று தினமும். அது போக நம்முடைய சர்க்கஸ் கிரவுண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய எக்ஸிபிஷன், ஒரு 5 நாட்கள் 25ஆம் தேதி தொடங்கி 29ஆம் தேதி வரை தினமும் ஒரு எக்ஸிபிஷன். அது மட்டுமல்ல, குழந்தைகள் வந்து என்ஜாய் பண்ற மாதிரி கேம் ஷோ. அது மட்டும் இல்ல, தினமும் மாலை நம்முடைய சர்க்கஸ் மைதானத்திலே தினமும் மாலை 6 மணிக்கு கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஒவ்வொரு நாள் கலை நிகழ்ச்சிகளும் நம்முடைய பாரம்பரியத்தை உணர்த்தக்கூடிய ஒரு கலை நிகழ்ச்சிகளாக இருக்கப்பட வேண்டும் என்று வடிவமைத்திருக்கின்றோம். எப்படிப்பட்ட கலை நிகழ்ச்சி என்றால், முதல் நாள் வள்ளி கும்மியும் பெருஞ்சலங்கை ஆட்டம் மட்டுமே இருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ஃபேஷன் ஷோ மற்றும் மேஜிக் ஷோ. மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா பரதம், இசை, வீணை இசை மற்றும் நாகசுரம், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி. நான்காவது நாள் முழுமையாக கிராமிய நிகழ்ச்சிகள். ஐந்தாவது நாள் பறை இசை கொண்டாட்டம். இது மாதிரி தினமும் மாலை 6 மணி முதல் மக்களுக்காக இலவசமாக எந்த விதமான எந்த என்ட்ரி எதுவும் இல்லாம மக்கள் வந்து இந்த அத்தனை நிகழ்ச்சிகளை ரசிக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு இங்கே வந்து அதை நிகழ்ச்சியை வடிவமைத்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களுடைய உழைப்பு, 30 பேர் ஆர்கனைசிங் கமிட்டியில் இருக்கிறார்கள். அவர்களுடைய உழைப்பு, பொள்ளாச்சி நகராட்சியுடைய சப்போர்ட், நம்ம district administration, collector, sub collector, ASP, நகராட்சி தலைவி, எம்பி, அத்தனை பேரோட சப்போர்ட், இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு பொள்ளாச்சி மக்களுடைய ஒவ்வொருவருடைய ஏகோபித்த ஆதரவோடு இந்த பொள்ளாச்சி திருவிழா அனைவரின் மனதிலும் ஒரு நினைவாக இருக்கக்கூடிய விழாவாக மாற்றி காட்டிடுவோம் என்று சொல்லி இந்த விழாவுக்கு உழைத்திட்டவர்கள் அனைவரையும் இந்த நேரத்தை அன்போடு பாராட்டி இந்த விழாவுக்கு வருவதை மீண்டும் ஒரு முறை அடுத்த 9 நாட்களும் முழுமையாக இந்த விழாவிலே நீங்கள் எல்லாம் பங்கெடுத்து இந்த விழாவையும் பொள்ளாச்சியின் பெருமையும் பறைசாற்றும் என்று கூறி நம்ம ஊருக்கு நம்ம பெருமை. நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க நமது பாசத்துக்குரிய அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கே ஈஸ்வரசாமி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.